எப்படி நாங்கள் சொல்கிறது? எனவே நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல அன்பிற்குரிய என்னுடைய தம்பி கம்பன் அவர்களுக்கும், அதே போல கார்த்திக் வேல்மாறன் அவர்களுக்கும், ஸ்ரீதர் ஸ்ரீதர் நம்பித்தான் நாங்கள் வர்றது போகிறது பல நேரங்களில். எனவே ஸ்ரீதர் அவர்களுக்கும், அதே போல ஜமாத் பாய் பெரியவர் ஐயா அவர்களுக்கும், அதே போல ஹென்றி, நரேஷ் சந்த் மற்றும் பன்னீர்செல்வம் மற்றும் நிறைய நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அத்தனை பேரையும் சொன்னால் மூணு மணி ஆகும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பேர் இங்கே வந்திருக்கிறார்கள். எனவே அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை, வணக்கத்தை இப்பொழுது நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கே வந்து பார்த்த பின்னாடி ஒரு புக் ஒன்று கொடுத்தாங்க. சரி, ஏதோ டைரி போல் இருக்குன்னு எடுத்து பார்த்ததுன்னா அது கோரிக்கை. ஏங்க நூற்றம்பது இரநூறு கோரிக்கை ஒரு மாநாட்டில் கொடுத்ததுனாக்க எனக்கு புரியவே இல்லை. இவ்வளவு கோரிக்கைகள் உங்கள் கையில் இருக்கிறது என்று தெரிந்திருந்தால் கொஞ்சம் யோசிச்சு நான் வந்திருப்பேன். நான் அப்போவே வந்து பொதுப்பணித்துறை அமைச்சரிடத்தில் சொன்னேன். அவர் சொன்னார், அதெல்லாம் முடியாது, நீ கண்டிப்பாக வந்தாகணும். நான் சொன்னேன், நீங்கள் இருக்கீங்க, பிச்சாண்டி இருக்காரு, ரெண்டு பேர் சேர்ந்து அதெல்லாம் என்னன்னு கேட்டுட்டு வந்துட்டீங்கன்னா நம்ம இங்கே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவர் சொல்லி நான் மறுக்க போகிறது கிடையாது. அவர் சொன்னார், அதெல்லாம் கிடையாது, நீ வந்துடுற. சரி, நான் காலையில் புறப்பட்டு வந்துடுறேன், சண்டே காலையில். முடியாது, சனிக்கிழமை நைட்டுங்க வந்து தங்குட்டார். அவ்வளவு நம்பிக்கை மேலே. அதனால் என்ன வர வச்சதை அவர் தான் இங்கே வர வச்சார். ஏற்கனவே நாங்கள் உங்களை போன்ற அத்துணை அமைப்புகளையும் அழைத்து ஒரு கூட்டம் போட்டோம். அதிலே ஒரு நாற்பத்தி ஓரு சங்கங்கள் கலந்து கொண்டது. அந்த நாற்பத்தி ஓரு சங்கத்திலே ஏறத்தாழ நூற்றி ஐம்பது பேர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வைத்தார்கள். அவர்கள் வைத்த கோரிக்கை அத்தனையும் கன்சாலிடேட் பண்ணிட்டு பார்த்ததில் ஒரு நாற்பத்தி மூணு கோரிக்கைகள் வந்தது. நான் அப்போவே நாற்பத்தி மூணு தானே வந்திருக்கு, இப்போ ஏதாச்சும் ஒரு அஞ்சு பத்து தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு தான் நான் வந்தேன். ஆனால் ஒரு புத்தகத்தையே போட்டு அதுக்குன்னு தனி வண்டி வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இப்படி போடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாற்பத்தி மூணு கோரிக்கைகள் அன்றைக்கு கொடுக்கப்பட்டது. அதில் இருபத்தி ரெண்டு கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பதினைந்து கோரிக்கைகள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மிச்சம் ஒரு ஏழு கோரிக்கைகள் மற்ற துறைகளோடு நாம் பேச வேண்டியிருக்கிறது, அதிலே போயிருக்கிறது. அந்த கோப்பு வந்தவுடனேயே அந்த பணிகளும் முடிக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதில் ஹவுசிங் போர்டில் என்ஓசி கொடுக்கறதை பற்றி இங்கே பேசினார். அது நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஏறத்தாழ ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலமாக ஏற்பட்ட பாதிப்பு எல்லாம் ஆய்வு செய்ததிலே தான் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது என்பதையே அன்றைக்கு தெரிந்து கொள்ள முடிந்தது. ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் ஏக்கரை எப்பொழுது வேண்டுமானாலும் எடுக்கலாம் என்று குறித்து வீட்டு வசதி துறையில வைத்திருக்கிறார்கள். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் குறித்து வச்சிருந்ததுனாக்க அது அப்படியே அனுமதிக்கலாம். ஆனால் முப்பத்தைந்து ஆண்டு காலம் நாற்பது ஆண்டு காலத்திற்கு முன்னாலே குறித்து வைக்கப்பட்டது என்றால் இன்றைக்கு அங்கே எவ்வளவு டெவலப் ஆயிருக்கும், வீடுகள் வந்திருக்கும், கடைகள் வந்திருக்கும். எனவே அவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்ற காரணத்தால் ஒரே ஒரு சர்க்குலர், இந்த பத்தாயிரம் ஏக்கரையும் இனிமேல் வீட்டு வசதித்துறை எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் அவர்கள் பக்கமே திரும்பக்கூடாது. இது இந்த லேண்ட் ஓனருக்கே தெரியாது, இப்படி ஒரு சர்க்குலர் வந்திருக்கிறது என்றே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்தார்கள். அது அல்லாமல் மீதம் இருப்பதை ஒரு ஐந்து கேட்டகரியாக பிரித்தார்கள். அந்த ஐந்து கேட்டகரியிலே முதல் ரெண்டு கேட்டகரிக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஏறத்தாழ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரை ரிலீஸ் பண்ணி ஜிஓ இஷ்யூ பண்ணி நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. ஏறத்தாழ அவர்கள் அத்தனை பேருக்கும் அது போயிருக்கிறது. இன்னொரு ஆயிரம் ஏக்கர் அநேகமாக இன்னொரு ஒரு வாரத்திலே அதற்கு ஜிஓ இஷ்யூ ஆக இருக்கிறது. மொத்தமாக அதில் ஒரு ஏழு எட்டாயிரம் ஏக்கருக்கு பக்கமாக இருக்கிறது. அத்தனை பேரும் ஏறத்தாழ ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலமாக மிகப்பெரிய துன்பத்திலே, இந்த சொத்து நம்மளது தானா என்ற துன்பத்திலே இருந்தார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான நடவடிக்கை எடுத்தார்கள். ஒரு இடத்துல பத்தாயிரம் வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே ஃபோர் ஒன் நோட்டீஸ் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அதை எடுக்க வேண்டும் என்று துறையினுடைய சார்பாக சொல்லுகிறார்கள். இது மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கடிதம் வருகிறது, புகார் வருகிறது. அதை வைத்து என்னை அழைக்கிறார். அழைத்து விட்ட என்னிடத்தில் கேட்டார், வீட்டு வசதி வாரியம் வீடு கட்டி கொடுப்பதற்காக இருக்கிறதா அல்லது வீட்டை இடித்து விட்டு கட்டி கொடுப்பதற்காக இருக்கிறதா என்று ஒரே ஒரு கேள்வியை கேட்டார். எனக்கு பதிலே சொல்ல முடியவில்லை. அதற்கு பின்னாலே அதிகாரிகளை அணை அழைத்தேன். ஒரிஜினல் ஓனர் இருந்தால் கூட பரவாயில்ல, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டாக கட்டி அதில் வீட்டை வாங்கி அதில் வீட்டை கட்டி இப்படி இருக்கிறாங்க. அதற்கு பர்மிஷனும் கொடுத்துருக்கிறோம், கரண்ட் கனெக்ஷன் கொடுத்துருக்கிறோம், எல்லாமே கொடுத்த பின்னாலே அதை போய் இடிப்போம் நாங்கள் எடுப்போம் என்று சொல்லுவது நியாயமே இல்லை என்று சொன்ன பின்னாலே தான் இதிலே எந்த தவறும் நடக்கக்கூடாது என்பதிலே முதலமைச்சர் அவர்கள் மிக கவனமாக இருந்த காரணத்தால் இதை பற்றி ஒரு ஆய்வு கூட்டத்தை துணை முதலமைச்சர் அவர்களை வைத்து போட சொல்லி அதற்கு பின்னாலே அதற்காக கமிட்டி அமைத்து அந்த கமிட்டியினுடைய பரிந்துரைப்படித்தான் இது செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது நான் நினைத்தாலும் எனக்கு வேண்டியவர் எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ண முடியாது. அல்லது இவர் எனக்கு எதிரி, அவருக்கு செய்யக்கூடாது என்று நினைத்தாலும் செய்ய முடியாது. அந்த வகையிலே இன்றைக்கு அதை அமைத்து அந்த என்ஓசி கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலே ஏறத்தாழ நாலு லட்சம் குடும்பங்கள் இதிலே பயன்பெற்றிருக்கிறார்கள். பயன்பெற்றார்கள் என்பதை விட இருந்த ஆபத்திலிருந்து தப்பித்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அடுத்து இன்னும் சில திட்டங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். நீங்க இப்ப கொடுத்ததை முழுசும் போய் படித்து விடமாட்டார், வந்துருவார். வரும்போது என்ட்ரி மட்டும் வராரா நான் சமாளிக்கிறதுக்கு பதினைந்து இருபது பேருக்கு கூட்டிட்டு வருவார். ஒவ்வொரு சங்கத்துக்கும் ஒருத்தர் கூட்டிட்டு வந்து எங்ககிட்ட பேசுவார்.
அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் அந்த மீட்டிங்கை நாங்கள் போட்டோம். இப்போ அதில் செய்த சில பணிகளை பற்றி நான் சொல்ல வேண்டும். இப்போ சொன்னார் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்தது. ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டுறது கூட அவர்கள் எங்கெங்கோ அதிகாரிகளை சந்தித்து அலுவலகங்களுக்கு போக வேண்டியிருக்கிறது என்ற காரணத்தால் தலைவர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே, அதற்கு பின்னாலே தான் முடிவு செய்தோம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கீழே இருக்கிற அந்த நிலப்பரப்பில் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரலும் பில்டிங் கட்டுவதற்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணால் போதும், அதற்காக அனுமதிக்காக எதிர்பார்க்க வேண்டாம், கட்டுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். எனவே அதற்கான திட்டத்தை சட்டமன்றத்திலே அறிவித்து இன்றைக்கு நடைமுறையிலே வந்திருக்கிறது. அநேகமாக வேறு எந்த மாநிலத்திலேயும் இருக்காது என்று கருதுகிறேன். நம்முடைய மாநிலத்திலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் அதை செய்திருக்கிறார்கள். முப்பதாயிரம் அனுமதிகள் கிடைத்திருக்கிறது. அதே மாதிரி தான் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. இதில் எத்தனை இடத்துக்கு போய் என்ஓசி கேட்டுக்கிட்டு இருக்கிறது, அதனால் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் என்று கொண்டு வந்தார்கள். இதெல்லாம் எதற்காக? உங்களை மட்டுமல்ல, இங்கே அதை பொதுப்பணித்துறை அமைச்சர் மிக சிறப்பாக அதை குறிப்பிட்டார். உங்களை மட்டுமல்ல, உங்களை நம்பி இதை வந்து வாங்கி தங்களுடைய வாழ்நாள் சொத்தாக வைக்கிறார்களே அவர்களுக்கும் பயன்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அரசாங்கம் இதை செய்கிறது. நான் ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் வைத்தேன். நீங்கள் இது மாதிரியாக வாங்கி வாங்கிக்குங்க, இது வந்து யார்கிட்டையும் அனுமதி கேட்டுக்கிட்டு இருக்க தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு விதிமுறைகள் தெரியும், அந்த விதிமுறைகளிலிருந்து தயவு செய்து மாறி செய்து விட வேண்டாம். நீங்கள் அந்த மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்னா அதுக்கு எவ்வளவு இடம் விடணும், பண்ணணும், செட்பேக் என்ன இருக்கணும், இது எல்லாத்துக்கும் தெரியும். எனவே அதை சரியாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் என்னாகும், இந்த திட்டத்தை ஏதாவது ஒரு நாள் நிறுத்திவிடுகிற ஒரு சூழ்நிலை வந்துவிடும். எனவே உங்களை நான் கேட்டுக்கொள்வது, இதை கட்டுகிற அந்த உரிமையாளர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது உங்களுடைய கையில் இருக்கிறது. அதை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். விதிமுறைகள் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்பதிலே நீங்கள் தயவு செய்து அக்கறையோடு இருங்கள் என்று நான் உங்களிடத்திலே வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன். அதே போல முதல்ல எழுநூற்றம்பது ஸ்கொயர் மீட்டரில் கட்டியிருக்கிற கட்டிடங்களில் மூணு கிச்சன் இருந்ததுனாக்க அவங்களுக்கு என்ஓசி வாங்க தேவையில்லை. ஆனால் நான் அதிகாரி இடத்துல பேசினேன், அதை எட்டு கிச்சனாக மாற்றுங்கள் என்று நான் பேசிய பொழுது அவர்கள் அதற்கு தயக்கம் தெரிவித்தார்கள். நான் சொன்னேன், மூணு கிச்சன் சொல்லுகிற பொழுது கொஞ்சம் வசதியானவர்கள் வாங்குகிறது, அதுவே எட்டு கிச்சன் என்று சொன்னால் ஓரளவுக்கு வசதி குறைவானவர்களுக்கு கிடைக்கிற வீடு. எனவே அதற்கும் என்ஓசி வேண்டியதில்லை, சிசி வேண்டியதில்லை என்று சொல்லி அதையும் நாங்கள் அதிலிருந்து விடுவித்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்தது பன்னெண்டு மீட்டர் உயரம்தான் கட்டுவதற்கான அனுமதி இருந்தது. அது வந்து ஒரு இருபது அடியில் ஒரு பதினாறு அடியில் கட்டுகிற பொழுது அந்த பன்னெண்டு மீட்டருக்குள்ளே நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணிடலாம். ஆனால் அதுவே ஒரு நாற்பது அடியாக இருந்தால் அந்த பீம் எல்லாம் வந்து உயரம் அதிகமாக போகிறது. எனவே உங்களுக்கு அந்த கிளியரன்ஸ் வந்து குறைஞ்சிருது. இதை பற்றி அதிகாரி இடத்துல பேசி அதை பதினான்கு மீட்டராக உயர்த்தி கொடுத்தது இந்த அரசாங்கம் தான். பிராக்டிக்கலாக அதை பார்த்து செய்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி வணிக கட்டிடங்கள் கூட முந்நூறு ஸ்கொயர் மீட்டர் சதுர அடிக்கு உள்ளே இருந்தால், சதுர மீட்டருக்கு உள்ளே இருந்தால், அவர்கள் அந்த பதினாலு மீட்டருக்கு கீழே கட்டியிருந்தால் அதற்கு நிச்சயமாக சிசி வேண்டிய அவசியமில்லை என்று இப்பொழுது அதற்கு ஒரு உத்தரவை நாங்கள் போட்டிருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அப்புறம் அப்ரூவ்டு லேஅவுட்டிலிருந்து ஒரு தனி மனையை வாங்கியவர் அந்த பத்திரத்தை எடுத்துக்கொண்டு போனால் அதற்கான தாய் பத்திரத்தையும் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருந்தது. அதை என்னிடத்திலே சொன்னார்கள். இப்பொழுது அந்த தாய் பத்திரம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது அப்ரூவ்டு லேஅவுட்டு, ஏற்கனவே அதையெல்லாம் நீங்கள் செக் பண்ணி தான் கொடுத்துருக்கணும். எனவே இதை மட்டும் பார்த்தால் போதும் என்று சொல்லி அதற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் ரோடு வித்து முப்பது அடி, நாற்பது அடி, அறுபது அடி, ஐம்பது அடி. முதல்ல ரோடு நமக்கு வந்து அடிக்கணக்கில் இருந்தது, அப்புறம் மெட்ரிக் அளவில் போயிட்டோம். அதற்கும் இதற்கும் வித்தியாசம் வருகிறது. எனவே வித்தியாசம் வருகிற பொழுது அதிலே செட்பேக், அந்த ஃப்ரண்ட் செட்பேக்கெல்லாம் விடுறதுல சில பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்பட்டது. அதற்கு பின்னாலே அதிகாரிடத்தில் சொல்லி இது இரண்டையும் சமமாக பண்ணுங்க. அந்த முதல்ல அடிக்கணக்கில் இருந்ததே இந்த சதுர அடி இரண்டுக்கும் சமமாக செய்யுங்கள் என்று சொல்லி அந்த விதிவிலக்கும் இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரச்சனையும் தீர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்தது தொடர் கட்டுமானம். அதைத்தான் நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். அதை ஏன் வந்து திருவண்ணாமலையில் இந்த கூட்டம் போட்டாங்கிறதுக்கு அது ஒரு மெயின் ரீசன் நான் நினைக்கிறேன். இதற்கும் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். எங்கெங்கே இது மாதிரியான ஓல்டு டவுன்ஸ், அதுவும் கோவில்கள் நிறைந்த ஒரு நகரமாக மாநகரமாக இருக்கிற பகுதிகளிலே நிச்சயமா அவர் சொன்னதை போல இருபது அடி பதினாறு அடி அகலம் முந்நூறு அடி நீளத்திற்கு இந்த ரோடையும் அந்த ரோடையும் டச் பண்ணும் அந்த மாதிரியான இடங்கள் இருக்கிறது. எனவே அதை தொடர் கட்டுமானமாக அனுமதிக்கலாம் என்று சொல்லி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே திருவண்ணாமலை கண்டிப்பாக வரும். நான் திருவண்ணாமலையை விட்டால் மறுபடியும் இந்த பக்கம் வர முடியுமான்னு நீங்கள் யோசிங்க. அதனால் திருவண்ணாமலை அதில் கண்டிப்பாக சேரும் என்பதையும் அந்த தொடர் கட்டுமானம் நான் உங்ககிட்ட வைக்கிற வேண்டுகோள், நீங்கள் எப்படி அரசாங்கத்திற்கு இத்தனை கோரிக்கைகளை கொடுக்கிறீர்களோ அதே போல கட்டிட உரிமையாளர்கள் உங்ககிட்ட இடத்துல வந்து கட்டிடம் கட்டுகிற பொழுதோ அல்லது அதை நீங்கள் கொடுக்கிற பொழுதோ இந்த விதிமுறைகள் முழுவதையும் சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்ற நிலையை நீங்கள் உருவாக்கிவிட்டால் இந்த பிரச்சனைகள் பெரும்பகுதியாக தீரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல ஓஎஸ்ஆர் லேண்ட் விடுறதுல முதல்ல மினிமம் நூறு சதுர அடி கொடுக்க வேண்டும் என்று இருந்தது. இப்பொழுது ரியலா என்ன இருக்கோ அதை கொடுத்தா போதும். இருபது அடி தான் வருதுன்னா இருபது அடி அதற்குண்டான பணத்தை கட்டுங்க போதும் என்று நாங்கள் அதை மாற்றி, சின்ன சின்ன பிரச்சனை, ஆனால் உங்களுக்கு அது மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அதையெல்லாம் இப்பொழுது நாங்கள் மாற்றி கொடுத்திருக்கிறோம். அதே போல நத்தம் பட்டா, இந்த ரெகுலர் பட்டா, இதில் இருக்கிற பிரச்சனைகள் அதற்கெல்லாம் ஒரு தீர்வை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த ரோடு அதை சொன்னாங்க ஏழு மீட்டரு ஆறு மீட்டரு ஆறரை மீட்டரு. இதை பொறுத்தவரை இதை பொறுத்தவரை குறைத்து கொடுப்பதிலே எங்கள் குறைத்து கொடுப்பதிலே எங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. ஆனால் நாளை தினம் ஒரு ஃபயர் சர்வீஸ் அந்த மாதிரி இருக்கிற பொழுது அதிலே என்ன ஆகும் என்பதுதான் அதிகாரிகளுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை. எனவே அதை முழுமையாக ஆய்வு செய்துவிட்டு அதற்கு பின்னால் நீங்கள் சொன்னதுனால தான் ஒரு மீட்டர் குறைச்சிருக்கு. மாநகராட்சியிலும் ஏழு மீட்ரு, ஊராட்சியிலும் ஏழு மீட்டருங்கிறது தேவையில்லை என்று சொல்லி பார்த்தீங்கன்னாக்க இங்கேயே மாநகராட்சியோடு ஊராட்சியை சேர்த்திருக்கிறார்கள். எனவே இப்பொழுது வெளியிலே இருக்கிற ஊராட்சியில் நம்ம ஆறு மீட்டர் போதும்னு சொல்கிறோம். அது எதிர்காலத்தில் இங்கே சேர்கிற பொழுது அதிலே பிரச்சனைகள் வருகிறது. எனவே இருந்தாலும் கூட அதை பற்றி ஆய்வு செய்து அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதே மாதிரி நிறைய நீங்கள் அன்னப்பூர் லேஅவுட்டுக்கு நாங்கள் வந்து டைம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், வர்றதில்லை. அதுக்கு பின்னாடி தான் மறுபடியும் டைம் கொடுத்து இனிமேல் டைம் எக்ஸ்டென்ஷன் கிடையாது அப்படின்னு சொன்ன பின்னாடி ஓரளவுக்கு வந்திருக்காங்க.
அதே மாதிரி எஜுகேஷன் அந்த ஸ்கூல்ஸு அதுக்கு எவ்வளவு வசதிகளை செய்து கொடுத்தும் அதை ரெகுலரைஸ் பண்ணிக்கிறதுக்கு வரல. இப்போ அதற்கான ஒரு டீம் போட்டு அவங்க ஒர்க் பண்ணி இப்போ பல ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள் ரெகுலரைஸ் பண்ணப்பட்டிருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மலைப்பகுதியில் அந்த வாய்ப்பு கொடுக்காமல் இருந்தது, இப்போ அதையும் கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஓஎஸ்ஆர் லேண்டு கொடுப்பது ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து அந்த கணக்கிட வேண்டும் என்று கேட்டார்கள், அதையும் ஒத்துக்கொண்டு நாங்கள் செய்திருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஒரு ஸ்கூல் பில்டிங் இருக்குது, என்ஹெச்லையோ நேஷனல் ஹைவே ஸ்டேட் ஹைவேஸ் ரோட்டில் இருந்தால் அது பர்மிஷனே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் சொன்னோம், அந்த இடத்துல இடம் வாங்கி வைத்திருக்கிறார்கள் அல்லது ஏற்கனவே அங்கே கட்டிடம் கட்டியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சர்வீஸ் ரோடை அவங்க இடத்துல அவங்களே உருவாக்கட்டும், அந்த சர்வீஸ் ரோடை வைத்து கொண்டு நாம் அவர்களுக்கு கொடுத்து விடலாம் என்று சொல்லி நான் இங்கே இருக்கிற உங்களுடைய அமைப்பில் இருக்கிற நிர்வாகிகளை அழைத்து பேசிய பொழுது கூட, மற்ற நிர்வாகிகளையும் அழைத்து பேசிய பொழுது அவர்கள் அதற்கு ஓகே சொன்ன காரணத்தால் இப்பொழுது ஒரு ஸ்கூல் கட்டிடத்துக்கோ மற்றதற்கோ முன்னாடி ஒரு சர்வீஸ் ரோடு மட்டும் அவங்க ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. இது எதற்காக? நேராக வந்த உடனே கேட்டை திறந்த உடனே ரோடு இருக்கக்கூடாது,
ஏன்னா மாணவ மாணவிகள் ஆபத்திலே போய்விடுவார்கள் என்ற காரணத்தால் கொஞ்சம் ஒரு இருபது அடி உள்ளே தள்ளி இருக்க வேண்டும். இந்த இடத்துல போடுற அந்த காம்பவுண்ட் வால் கிரில் போட்டு நம்ம சீத்துருவார் அங்கிருந்து பார்த்ததுனாக்க ரோட்ல என்ன வண்டி வருது என்னங்கிறது தெரியணுங்கிறதுக்காக இப்பொழுது அந்த மாதிரியான ஒரு ஏற்பாட்டை நாங்கள் செய்திருக்கிறோம்.
அதையெல்லாம் முறையாக கடைபிடித்தால் நிச்சயமாக மேலே மேலே நாங்கள் செய்வதற்கு வசதியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அப்புறம் எஃப்எஸ்ஐ கூடுதலாக கொடுக்க வேண்டும், ரோடினுடைய வித்து இன்னும் கொஞ்சம் குறைச்சலாக இருந்தாலும் அதை கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கும் நாங்கள் ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறோம். மற்றபடி ஹாக்கா அது இப்பொழுது ஆய்வில் இருக்கிறது. அது வந்து முதல்ல ஒரு வில்லேஜ் வைஸ் இருந்தது, இப்போ அதை குறைச்சி சர்வே நம்பர் வைஸ் கொண்டு வந்துடலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி செய்கிற பொழுது ஏறத்தாழ அறுபது சதவீதம் பரப்பளவு அந்த ஹாக்கா ஏரியாவிலிருந்து ரிலீஸ் ஆவதற்கான நடவடிக்கையை இப்பொழுது அரசாங்கம் எடுத்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல இந்த ஓஎஸ்ஆர் லேண்டு அது வந்து ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி ஏழு சென்ட் இருந்ததுனாக்கா ஓஎஸ்ஆர் வந்து பணமாக கட்டிக்கலாம். ரெண்டு ஏக்கர் நாற்பத்தேழு சென்டாவே பிரிச்சுட்டு வந்தால் நாங்கள் என்ன பண்ணுறோம்? அது உங்களுடைய கையில் இருக்கிறது, அதை நீங்கள் தான் தடுக்க வேண்டும். அதனால் நாங்கள் லிபரலாக செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம். ஏன்னா உங்கள் மூலமாக பொதுமக்களுக்கு போகிற நன்மை இது.
அவர் பொதுப்பணித்துறை அமைச்சர் சொன்னதைப் போல உங்களுக்கு வருகிற வருமானம் மட்டுமல்ல, அவர்களுக்கு கிடைக்கிற நன்மை. எனவே அதை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். அதை தவறாக பயன்படுத்தாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல ஒரு நீர்நிலையை ஒட்டி ஒரு கட்டிடம், பள்ளி கட்டிடம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று வந்தார்கள். அதற்கும் நாங்கள் செட்பேக் ஆறு மீட்டர்னா ஆறு மீட்டர் இருக்கணும். அதில் ஒரு பத்தடி உயரத்திற்கு அந்த நீர்நிலையை ஒட்டி நீங்கள் காம்பவுண்ட் வால் போட்டதுனாக்க அனுமதியை நாங்கள் கொடுக்கிறோம். இது அந்த குழந்தைகளுடைய பாதுகாப்பை கருதி இது சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அதையும் ரிலாக்ஸ் பண்ணி செய்வதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது மாதிரி பல பிரச்சனைகள். அந்த அதான் சொன்ன முதல்ல ஒன்பது மீட்டர் குறைச்சலா எனக்கு ஒரு அஞ்சாறு நாள் வேணும். ஏன்னா அத்தனை இருக்கு. எனவே இதில் இருக்கிற அத்தனை கோரிக்கைகளையும் பரிசீலித்து இதை செய்கிற பொழுது உங்கள் மூலமாக பொதுமக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்ற காரணத்தால் தான் இதிலே நாங்கள் இவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்கிறோம். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவ்வளவு அக்கறை எடுத்துக்கொண்டு ஒவ்வொன்றையும், இந்த மீட்டிங் முடிஞ்சிட்டு போனோடனே அவருக்கு வேலைக்கு ஃபோன் வரும், நீங்கள் என்ன பதில் சொல்லியிருக்கீங்கன்னு அவருக்கு ஃபோன் வரும். இதெல்லாம் எங்களுக்கு திருப்பி திருப்பி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நாங்கள்.